அனைவருக்கும் வணக்கம். This is Science with Sam, அறிவியல் அறிவோம். சென்ற வீடியோவில் shut up and calculate, quantum பற்றிலாம் கேள்வி கேட்காதீங்க, வாயை மூடிட்டு நீங்கள் கணக்கு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த வார்த்தை உருவானது, இதுக்கு பின்னாடி ஏன் இந்த வார்த்தை உருவானது, அறிவியல் சிக்கல் என்ன வந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். நான் ஏற்கனவே முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாருமே அதை ஏற்றுக்கல. Don't shut up, நீங்கள் அவங்க சொல்றதுக்காக யாரோ ஒருத்தர் பெரிய, அவர் எவ்வளோ பெரிய ஜாம்பவானா இருக்கட்டும், அவர் சொன்னதுக்காக கண்ணை மூடிட்டுலாம் நீங்கள் கேட்கலாம் வேணாம். நீங்கள் வந்து don't shut up, நீங்கள் கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கல், ஒரு புத்தகம், குவாண்டம் ட்ராமான்ற ஒரு புத்தகத்தில் ஒரு படித்த அந்த ஆர்டிக்கல் பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ இதுக்கு முன்னதாக நான் அந்த ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி இந்த ஷட் அப் அண்ட் கால்குலேட் அப்படின்ற வார்த்தையை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் மெர்மின். இவர் பிஹெச்டி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவங்க ஆசிரியர்களுக்கும் இவருக்கும் இடையிலான ஒரு உரசல்ல இவர் என்ன பண்ணிட்டாரு, இவங்க சொல்றதை பார்த்தா வாயை மூடிட்டு நம்ம கால்குலேட் தான் பண்ணணும், நம்ம ரொம்பலாம் குவாண்டமை பற்றி கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றதுனால அவர் வந்தார். ஸோ பிஹெச்டி வந்து ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பண்ணிட்டு இப்போ வந்து கார்னல் பல்கலைக்கழகத்தில் இவர் வந்து பேராசிரியராக இருக்கார். இப்போ வந்து இன்னைக்கு தேதியில் அவர் தொண்ணூறு வயசு. நான் அந்த ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இந்த மே பதினேழு ஒரு இமெயில் அனுப்பிச்சிருந்தேன் அவருக்கு. சும்மா நான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது, எவ்வளோ பெரிய வயசானவர் இன்னும் ஆசிரியராக இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த கார்னல் பல்கலைக்கழகத்தோட இணையதளத்தில் போய் பார்த்து அவருடைய மின்னஞ்சலை எடுத்து அவருக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சேன். இதான் என்னோட மெயில், சின்ன மெயில் தான் அனுப்பிச்சேன் நான். ஆச்சரிய விதமா அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு ஒரு பதில் அனுப்பிச்சிருந்தார். நான் அந்த இமெயிலில் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் ஷட்டப் அண்ட் கால்குலேட்ன்ற வார்த்தையை நீங்கள் கொண்டு வந்தீங்க, ஆனால் நீங்களே பிற்காலத்தில் don't ஷட்டப்ன்ற அந்த பரிணாமத்துக்கு வந்துட்டீங்க. பட் ஆனாலும் நீங்கள் அந்த ஷட்டப் அண்ட் கால்குலேட்ன்றதை இருந்தாலும் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சிருந்தேன். அவர் என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாருன்னா, உங்களுடைய பார்வை, ஆக்சுவலாக அந்த இங்கிலீஷை நான் அப்படி தான் புரிஞ்சுக்கிறேன், enjoy your characterisation of my position, என்னுடைய நிலையை குறித்து உங்களுடைய பார்வை வந்து எனக்கு ரொம்ப நான் வந்து என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் மெர்மின் அனுப்பிச்சிருந்தாரு. மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. ஒரு ஏன்னா நடிகர் நடிகைகள், அரசியல்வாதிகள், ஏதோ இன்னைக்கு தெரிந்த சமூகத்துல சமூக வலைதள பிரபலங்கள், இவங்களுக்கெல்லாம் பேசி இவங்களோட மெசேஜை கேட்டு ஒரு அந்த பூரிப்பு வருகிற இந்த காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி, அதுவும் தொண்ணூறு வயசான ஒரு விஞ்ஞானி, ஒரு பேராசிரியர், நம்மளை மாதிரி ஒரு சாதாரண ஒரு எளிய மக்களுக்கும் இந்தியாவிலேருந்து மின்னஞ்சல் அனுப்புனாலும் அவங்க நேரம் எடுத்து பதில் சொல்கிறாங்கன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருந்தது. அதே நேரங்களில் நானும் கூட நிறைய அந்த மாதிரி உழைக்கணும், ஏன்னா நிறைய மின்னஞ்சலுக்கு நான் பதில் அனுப்புறதில்ல, அதை மாற்றிக்கணும்னு தோணுச்சு. ஸோ டேவிட் மெர்மின் எனக்கு பதில் அனுப்புனது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இந்த கடந்த வாரத்தில். அதுக்கு இந்த தலைப்பு ஒரு காரணம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா அந்த குவாண்டம் ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு சென்ற வருடத்துல ஜிம் பேகட் அண்ட் ஹைல்பிரன் இரண்டு பேருமே வரலாற்று அறிவிங்க, வரலாற்று அதாவது அறிவியல்ல இருக்க வரலாற்று அறிஞர்கள், ஆக்சுவலாக சயின்டிஃபிக் ஹிஸ்டாரியன்ஸ்ன்னு சொல்லலாம்.
ஸோ அறிவியல் ரீதியாக என்னெல்லாம் வரலாற்றில் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முக்கியமான ஒரு வேற ஒரு கோணத்தில் இந்த ஷட்டப் அண்ட் கால்குலேட்ன்றதை பார்க்குறாங்க. இந்த ஷட்டப் அண்ட் கால்குலேட் எப்படி உள்ளே வந்துச்சு, மக்கள் மத்தியில் உள்ளே வந்தது, எதனால இது கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு ஒரு குரூப் சொல்லுச்சு, இன்னைக்கு தேதியில் அதை கேள்வி கேட்கணும்னு எந்த குரூப் சொல்லுச்சு அப்படின்றத ஒரு வித்தியாசமான பார்வையில் எழுதுறாரு. ஏன் அப்படின்னா இந்த இதில் சின்னதாக எழுதியிருக்கு இந்த ஆர்டிக்கல்ல, நீங்கள் கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷனை பெரிய ஆழமான ஒரு எந்த சிந்தனையும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கிட்டீங்கன்னா that does a physics a disservice. அது வந்து நீங்கள் ஒரு ஃபிசிக்ஸ்க்கு செய்கிற ஒரு ஒரு டிஸ்சர்வீஸ், அது வந்து ஒரு அவா அபகா அபாயகரமான செயல், அது வந்து ஒரு கொடுஞ்செயல்ன்ற மாதிரி சொல்லலாம். ஃபிசிக்ஸுக்கு நீங்கள் நீ தப்பு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. அதனால நீங்கள் டீப் என்கொயரி, நீங்கள் ஒரு ஆழமான ஒரு தேடலை நீங்கள் கொண்டு இருக்கணுன்றது தான் இந்த புத்தகத்தோட இது. இதோட சுருக்கத்தை ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க, அதை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ குவாண்டம் மெக்கானிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு அறிவியல். அது புதுசாக கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க பார்த்தீங்கன்னா கேள்விகள் குண்டக்க மண்டக்க வருது. அந்த கேள்விகள் எல்லாமே அறிவியலுடைய நோக்கத்தையே கேள்வி கேட்கறதா இருந்தது. ஏன்னா அதுக்கு கேள்விக்கான பதிலே அந்த குவாண்டம் மெக்கானிக்ஸ் சொல்லலை. ஸோ வளருது. ஒரு இந்த நா லாஸ்ட் ஒரு ஒன் ஹண்ட்ரட் இயர்ஸ்ல மிகப்பெரிய மாற்றங்களை அறிவியல் வரலாற்று வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கு குவாண்டம் மெக்கானிக்ஸ். ஆனால் அந்த கேள்விகள் அந்த அந்த வளர்ச்சியோட சேர்த்து கேள்விகளும் சேர்த்து கொண்டு வந்துச்சு. அந்த கேள்விகள் வந்து அறிவியலுடைய அந்த நோக்கத்தையே ஒரு கேள்விக்குரியதாக ஆக்கிறது. ஸோ அப்போ தான் அதனால தான் இந்த லாஸ்ட் ஒன் ஹண்ட்ரட் இயர்ஸ்ல இரண்டு வகையான குழுக்களாக பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஸ்கிசம் சொல்லிட்டு அந்த ஒரு இதில் யூஸ் பண்ணுறாங்க. இரண்டு குழுக்கள், அதாவது ரைவல் குரூப்ஸ் மாதிரி இரண்டு போட்டி குழுக்கள்னு சொல்லலாம். ஸோ அறிவியல் போட்டி குழுக்கள் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான போட்டி குழுன்னு தான் சொல்லணும். ஒரு ரொம்ப தேவையானதும் கூட. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா போர் அவருடைய சார்ந்த ஒரு விஞ்ஞானிகள் கூட்டம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஐன்ஸ்டீனுடைய ஒரு விஞ்ஞான கூட்டம். ஸோ அதுக்காக அவங்க ஏதோ சண்டை போட்டாங்களா, அவங்க எதிரிகள் அப்படிலாம் கிடையாது. இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் மாதிரிலாம் கிடையாது. ஸோ இதுல இருந்து அறிவியல் புதுசாக வளருது. அதனால தான் எப்பவுமே மிச்சியோ காக்கு சொல்லுவார், when two scientist fight, இரண்டு விஞ்ஞானிகள் சண்டை போடும்போது நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா இரண்டு விஞ்ஞானிகள் சண்டை சண்டை போடும்போது we get a new science, புது அறிவியல் உருவாகுன்றதான். ஸோ அப்படி ஒரு இரண்டு குழுக்கள் உருவானது. இதுல முக்கியமான ஒரு அடிப்படை, ஏற்கனவே நான் இதை பத்தி நான் பேசினாலும் இதை ஒருவேளை புதுசா பார்க்குறவங்களுக்கு சுருக்கமா ஒரே ஒரு ச எடுத்துக்காட்டு எடுத்துட்டு இந்த குவாண்டம்ல இருக்க ஒரு அந்த குழப்பத்தை நம்ம பார்க்கலாம். எலக்ட்ரான் அப்படின்னா அதுக்கு வந்து நிறை இருக்கு, nine point one எட்டு ten power minus thirty one kilogram. அந்த யாரு கேட்டாலும் தெரிய சொல்லுவாங்க, பத்தாவது பன்னிரெண்டாவது மாணவர்களுக்கே அது தெரியும். எலக்ட்ரானுக்கு ஒரு நிறை இருக்கு. அந்த நிறை இருக்கனால எதுக்கு நிறை இருக்கும், அது வந்து ஒரு பார்ட்டிகல், ஒரு துகளாக இருந்தால் தான் நிறை இருக்கும். அதே நேரத்தில் எலக்ட்ரான் வந்து அலையாவும் நடக்குது, நிலையாவும் நடக்குது, அதுக்கு ஒரு ஆம்ப்ளிடியூட் இருக்கு. இங்கே தான் வந்து ஃபர்ஸ்ட் குவாண்டம்ல ஒரு பிரச்சனை நடக்குது. அப்ப இந்த அலை பண்பை எப்படி விளக்குறது, அலைக்கு வந்து என்ன, எப்படி நீங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க, அது எப்படி இருக்கும், அலைனா எப்படி, சைன் வேவா கொசைன் வேவா, அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க அப்படின்னும் போது புதுசாக ஒன்று கொண்டு வராங்க, வேவ் ஃபங்க்ஷன். ஏன்னா நம்ம நிறைய நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நான் ஒரு பந்தை பார்க்குறேன், இல்லைன்னா ஒரு பாறாங்கல்ல பார்க்குறேன், ஏன் சூரியனை கூட பார்க்குறேன், நிலாவை பார்க்குறேன், அதுக்கு எல்லாம் நிறை இருக்குது, என்னால் நிறைய புரிஞ்சுக்க முடியுது. அதே எலக்ட்ரானுக்கு வந்து ஒரு அலை பண்பு இருக்குன்றதை என்னால் விளங்கிக் கொள்ள முடியல. ஒரு ஒரு பொருளுக்கு எப்படி விளக்கி, அப்போ வந்து வேவ் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த வேவ் ஃபங்க்ஷனை ஒரு முக்கிய பிரச்சனை என்ன ஆகி போச்சுன்னா, அந்த வேவ் ஃபங்க்ஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ஆனால் நீங்கள் அதை பார்க்க முடியாது. என்ன சொல்கிறாங்க, நான் தண்ணீரோட அலையை பார்க்கலாம், ஒரு ஒளி அலையை கூட என்னால் உணர முடியும், நான் இந்த சத்தம் அலை அந்த ஒலி அலையை கூட என்னால் உணர முடியும், ஆனால் இந்த வேவ் ஃபங்க்ஷனை நீங்கள் பார்க்க முடியாது, நீங்கள் எப்பொழுதுமே பார்க்க முடியாது. அப்போ இதை வச்சு நான் என்ன தாண்டா பண்ணுறது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இப்போ நான் எலக்ட்ரானை வந்து ஒரு துளை வழியாக அனுப்புகிறேன், ஸ்லிட், ஒரே ஒரு எலக்ட்ரான் எடுத்துட்டு ஒரே ஒரு துளை வழியாக அனுப்புகிறேன். அப்போ நீ சொல்கிற மாதிரி என்ன எலக்ட்ரானுக்கு அலை பண்பு இருக்கு அப்படின்னா இந்த அலை என்ன பண்ணணும், அப்படியே வந்து ஒரு ஸ்ப்ரெட் ஆகி போகணும். டைஃப்ராக்ஷன் சொல்லுவாங்க, ஒளி விலகல், அந்த விளிம்பு விலகல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விளிம்பு வளைதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விளிம்பு வளைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இப்படி வட்ட வட்டமாக போகணும். அப்படி போகலை, ஒரே ஒரு எலக்ட்ரான் போகுது, அந்த துளை வழியாக போகுது, இந்த ஸ்லிட் வழியாக போகுது, ஸ்லிட் வழியாக போயிட்டு அந்த சைடு ஒரே ஒரு எலக்ட்ரான் வருது. அப்போ இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுது, எலக்ட்ரானுக்கு எந்த அலை பண்பும் இல்லை, எலக்ட்ரான் ஒரு இந்த பண்பு பார்ட்டிகல் நேச்சர், ஒரு பார்ட்டிகல், ஒரு பொருள் பண்பு, ஒரு பொருள் மாதிரி தான் இருக்குது. அந்த பொருள் வந்து போகுது, அந்த பொருள் வந்து போயிட்டு அந்த ஒரு பொருளை தான் நான் டிடெக்ட் பண்ணுறேன், எந்த வித குழப்பமும் இல்லை. இப்போ இந்த ஒரு எலக்ட்ரான் பதிலாக ஒரு பத்தாயிரம் ஒரு பத்து லட்சம் எலக்ட்ரான் அனுப்புகிறேன். எலக்ட்ரானை நான் அனுப்புனேன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு அலைப்பண்பு மாதிரி ரிசல்ட் கொடுக்குது. இப்போ தான் குழப்பம் வருது. அப்போ ஒரு எலக்ட்ரானாக இருப்பது வரைக்கும் பிரச்சனை இல்லை. நான் நிறைய எலக்ட்ரானை பண்ணும்போது அதனுடைய முடிவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல அதிகமாக இருக்குது, ஒரு இடத்துல எதுவுமே இல்லை. அதான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நடுவில் தான் நிறைய இருக்குது. அதே இடத்துல இங்கேயும் எலக்ட்ரான் இருக்குது, சைட்லேயும் எலக்ட்ரான் இருக்குது, இந்த சைட்லேயும் எலக்ட்ரான் இருக்குது. திடீர்னு நடுவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானே கிடையாது. நடுவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் ஜீரோவாக இருக்குது, அங்கே எலக்ட்ரானே இல்லை, மினிமம். அதனால மேக்ஸிமா மினிமா மேக்ஸிமா மினிமா. இந்த மேக்ஸிமா மினிமா மேக்ஸிமா மினிமா எதுக்கு வரும் அப்படின்னா எப்பொழுதுமே ஒரு அலையை நீங்கள் அனுப்புனீங்கன்னா தான், அது ஒரு தண்ணீர் அலையாக இருக்கட்டும், ஒலி அலையாக இருக்கட்டும், சவுண்ட் வேவ்ஸாக இருக்கட்டும், அலை. அப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்றேன், அப்போ ஒரு எலக்ட்ரான் எடுக்கும்போது அது பார்ட்டிகல் பண்பு கொடுத்தது, அது வந்து ஒரு துகள் பண்பு கொடுத்தது. அதே நேரத்தில் லட்சக்கணக்கான எலக்ட்ரான் அனுப்பும்போது அது வந்து அலை பண்பு கொடுக்குது. இப்போ இதை குவாண்டம் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படின்னா அதெல்லாம் எக்ஸ்பிளைன்லாம் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த எலக்ட்ரானுக்கு ஒரு வேவ் ஃபங்க்ஷனை நீங்கள் வச்சுக்கோங்க, அதுதான் இந்த சை. இந்த ஈக்குவேஷனை நீங்கள் போட்டுட்டு இந்த ஈக்குவேஷன் என்ன சொல்லும்னா எலக்ட்ரான் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லும். இந்த ஈக்குவேஷன் நீங்கள் கணக்கு பட்டுட்டு உங்கள் எலக்ட்ரான் எங்கே இருக்குன்னு சொல்லுமா, அதுக்கப்புறம் நீங்கள் போய் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண பாருங்க, அதே இடத்துல உங்கள் எலக்ட்ரான் இருக்கும். அப்போ உங்கள் ஈக்குவேஷன் என்ன சொல்லுது, அதிகபட்சமாக எலக்ட்ரான் நடுவில் இருக்கும், ஒரு இடத்துல எலக்ட்ரான் இருக்கவே இருக்காது, இன்னொரு இடத்துல கொஞ்சம் இருக்கும், இன்னொரு இடத்துல இருக்காது, இன்னொரு இடத்துல இருக்கும், இன்னொரு இடத்துல இருக்காது. இது என்னோட ஈக்குவேஷன் சொல்லுது. இந்த ஈக்குவேஷன் எப்படி சொல்லுச்சு, எலக்ட்ரானுக்கு அலைப்பண்பு இருக்கு. அந்த அலைப்பண்புக்கு என்ன இருக்கு? சைன்னு ஒரு வேவ் ஃபங்க்ஷன் இருக்கு. அந்த வேவ் ஃபங்க்ஷனை வச்சு எந்த இருப்பிடம் சொல்லுச்சு? என்னோட ஈக்குவேஷன் சொல்லுதா? நீ போய் கணக்கு பண்ணி பாரு, நீ போய் மெஷர் பண்ணி பாரு, நீ போய் அளந்து பாரு, அதே இடத்துல கரெக்டாக எலக்ட்ரான் இருக்கும். கரெக்டாக எலக்ட்ரான் இருந்துருச்சு. இப்போ கேள்வி என்ன, அந்த வேவ் ஃபங்க்ஷனுக்கு என்னையா ஆச்சு? நீ வேவ் ஃபங்க்ஷனை உள்ள கொண்டு போய் ஈக்குவேஷனில் போட்டுட்ட, ஈக்குவேஷனில் போட்டுட்டா அந்த ரிசல்ட் கொடுக்குது. அந்த ஈக்குவேஷனில் போட்டால் வேவ் ஃபங்க்ஷன் என்ன ஆச்சு அப்படின்னும் போது அவர் என்ன சொல்றாரு, நீ மெஷர் பண்ணும்போது அந்த வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ் ஆயிருது. ஏன்னா இந்த வேவ் ஃபங்க்ஷன்றத பண்பை நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்துக்க முடியாது, அப்படியே எடுத்து விட்டுற முடியாது. இல்லை இல்லை அதை நீங்கள் பற்றி பேசவே பேசாதீங்கன்னா பேசித்தான் ஆகணும். ஏன்னா அதோடைய ரிசல்ட், அந்த அறிவியல் முடிவுகள் என்னாச்சுன்னா அந்த எலக்ட்ரானோட அலைப்பண்பை தான் சொல்லுது. அப்போ வேவ் ஃபங்க்ஷன் நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அந்த வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ் ஆயிருது. இப்போ வந்து அப்படியே ஐன்ஸ்டைன் வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. ஐன்ஸ்டைன் அதான் சொல்றாரு, entirely peculiar mechanism of action at distance, measurement problem, the lack of any kind of physical explanation, some way incomplete. ஒரு விசித்திரமான ஏதோ ஒன்று நடக்குதுன்னு சொல்றீங்க, எலக்ட்ரான் வருதுன்றீங்க, அதுக்கு ஒரு வேவ் ஃபங்க்ஷன் இருக்குன்றீங்க, அந்த ஸ்க்ரீனுக்கு போன உடனே அந்த வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ் ஆயிருதுன்றீங்க, அடுத்து எலக்ட்ரான் வருதுன்றீங்க, அதுக்கு ஒரு வேவ் ஃபங்க்ஷன் இருக்குன்றீங்க, அந்த ஸ்க்ரீனுக்கு போனோடனே கொலாப்ஸ் ஆயிருதுன்றீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. கேட்டா நீங்க மெஷர்மெண்ட் ப்ராப்ளம் சொல்றீங்க. மெஷர்மெண்ட்னா என்ன ப்ராப்ளம்னா, நான் ஒன்ஸ் அந்த எலக்ட்ரானை நான் அளந்துட்டேன் அப்படின்னா அந்த எலக்ட்ரானுடைய அந்த அலை பண்பு போயிருது. இது வந்து நீங்க இதை விளக்கவே முடியாது. அது எப்படி ஒரு பொருள் திடீர்னு all of a sudden disappear ஆகும்? அதனால இது என்ன சொல்றாரு ஐன்ஸ்டைன், இன்கம்ப்ளீட் சொன்ன உடனே ஐன்ஸ்டைன் போறது அடிச்சு நறுக்கிறாரு. இல்ல இல்ல நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, குவாண்டம் மெக்கானிக்ஸை வந்து மிக மிக அடிப்படை அந்த அறிவியல்ல போய் முட்டிருச்சு, அவ்வளவுதான், that is the end. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, we cannot transcend this experience. இந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியாது. நீ அதை எக்ஸ்பிளைன் பண்ணா எனக்கும் தெரியல, ஆனா நம்ம ஏத்துக்கிறணும். ஏத்துக்கிறது எப்படி ஏத்துக்கணும்? வேவ் ஃபங்க்ஷனுக்கு ஒரு பிசிக்கல் சிக்னிஃபிகன்ஸே இல்லை, அதுக்குன்னு ஒரு அர்த்தமே இல்லை, அது ஒரு பொருள் கிடையாது. அதை நீ இப்படி எனக்கு வரைய சொன்னேன்னா என்னால் வரைய முடியாது, அதை எங்கேயாவது காட்ட சொன்னேன்னா என்னால் காட்ட முடியாது, அதை அளக்க சொன்னேன்னா என்னால் அளக்க முடியாது. ஏன்னா வேவ் ஃபங்க்ஷன்றது ஒன்று, அந்த எந்த வித அதுக்கான ஒரு அர்த்தமும் கிடையாது, பிசிக்கல் சிக்னிஃபிகன்ஸே இல்லை, நான் விளக்குற மாதிரி ஒரு பொருள் கிடையாது. அது எதுக்கு பயன்படுதுன்னா, அந்த எங்க போய் எலக்ட்ரான் உட்காரும் அப்படின்றத கணக்கு பண்றதுக்கு பயன்படுது. எப்படி கால்குலேஷன் ப்ராபபிலிட்டி, எந்த இடத்துல போய் எலக்ட்ரான் விழுகும் அப்படின்றத கணக்கு பண்றதுக்கு மட்டும்தான் அது பயன்படுதே தவிர அதுக்குன்னு ஒரு அர்த்தம் கிடையாது. அவர் தான் சொல்றாரு பியூர்லி சிம்பாலிக் மேத்தமெட்டிக்கல் ஃபார்மலிசம். எனக்கு கணக்கு பண்றதுக்கு ஒரு தகவல் தேவை, அந்த தகவல் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வேவ் ஃபங்க்ஷன் சைன்னு சொல்றாங்க, அந்த திரிசூல மாதிரி போட்டோம்ல. அப்ப wave function does not collapse. நீ ஏன் போட்டு குழப்புற அந்த கொலாப்ஸ் அது வேவ் ஃபங்க்ஷன்? ஏன்னா வேவ் ஃபங்க்ஷனே இல்லை. அடிப்படையில வேவ் ஃபங்க்ஷன்றது ஒரு பொருள் கிடையாது. நீ வேவா இருந்தா தானே வேவ் திடீர்னு மறைஞ்சு போச்சா, இல்லாட்டினா பொருளா இருந்தா பொருள் இப்படி காணாம போகும், ஏன்னா மாய மந்திரமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு குழப்புற. ஏன்னா வேவ் ஃபங்க்ஷன்றது ஒண்ணு கிடையாது, கிடையாதப்ப அது ஏன் கொலாப்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா குழப்புறாரு.
அதனால நீ நினைக்கிற மாதிரி அந்த எது ஒரு குழப்பமும் கிடையாது. ஒரு எலக்ட்ரான் வருது, அதுக்கு ஒரு வேவ் ஃபங்க்ஷன் ஒரு மேத்தமெட்டிக்ஸை நான் போடுறேன், அந்த மேத்தமெட்டிக்ஸை வச்சு எலக்ட்ரான் எங்கே விழுகு நான் கணக்கு பண்ணுறேன், அதுக்கப்புறம் போய் அளக்கிறேன். So in other words we can all can know is electron as it appears in different experimental arrangement, we can never know what the electron is. So electron என்னன்னு நீ தெரிஞ்சிக்கவே முடியாது, ஆனால் அந்த மெஷர்மெண்ட் மெஷர்மெண்ட்டை வச்சு உன்னால் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்றாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா போருடைய இது வந்து எம்பெரிசிஸ்ட் ஆன்டி, அதாவது ஒரு உண் அதாவது ஒரு சத்தியத்துக்கு மாறா இருக்கு, ஒரு நிகழ் ஒரு உண்மைக்கு மாறான தியரியா இருக்கு. அதனால தான் இது call it as anti realist theory. இந்த மாதிரி ஒரு ஒரு கோட்பாடை நம்மளால விளக்க முடியாது. Deny the existence of an objective reality. உண்மையிலே உள்ளுக்குள்ள ஒன்று இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அதை வந்து கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் பண்ணல. ஆனால் அந்த மெஷர்மெண்ட்டை வச்சு அது வந்து சொல்லுது. But it does deny a direct expand correspondence between the wave function and things that the wave function purportedly describe. ரொம்ப பியூட்டிஃபுல்லான வரி இந்த மூணாவது வரி. ஏன் அந்த சென்டென்ஸே அப்படியே யூஸ் பண்றேன்னா, இந்த அறிவியலை வந்து இந்த ஆங்கிலத்தில் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாங்கன்றது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு வேவ் ஃபங்க்ஷன் ஒரு பொருளை விளக்குது, அந்த விளக்குன அந்த ஒரு வேவ் ஃபங்க்ஷனுக்கும் அந்த பொருளுக்கும் சம்மந்தமே இல்லை. எப்படி பொருள்பாங்க, it does deny a direct and exact correspondence between the wave function. இப்போ எலக்ட்ரான் இருக்கு, எலக்ட்ரானுக்கு நான் என்ன பண்றேன், வேவ் ஃபங்க்ஷன் ஒன்று போடுறேன். ஆனால் அந்த வேவ் ஃபங்க்ஷன் எலக்ட்ரானை விளக்காது. The direct and exact correspondence between the wave function and the things that the wave function purportedly describes. அதுக்கு இரு இரண்டுக்குமே இருந்த டைரக்டான தொடர்பே கிடையாது. அதனால வேவ் ஃபங்க்ஷனை வச்சு நீங்கள் எலக்ட்ரானை நீ எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தான் இருக்கும். ஸோ இந்த ஃபார்முலேஷன் எதை வச்சு சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து கணக்கு பண்ணலாம், அதனால குவாண்டம் மெக்கானிக்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நீ தயவு செய்து கிளம்பிடுது. இப்போதான் ஐன்ஸ்டீனோட குரூப்ல ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட் செய்கிறாரு, அவர் தான் டேவிட் பாம். இவர் வந்து அமெரிக்க விஞ்ஞானி. அந்த டயத்தில் ஐன்ஸ்டீன் அங்கே அமெரிக்காவில் இருக்கனால இவங்க இரண்டு பேரும் ஒரு நெருங்கிய அந்த வட்டத்தில் இருக்காங்க, நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க, நெருங்கிய அறிவியல் பேசுறாங்க. ஸோ இவர் சொல்றாரு, திரும்பி கேட்குறது, main point was whether you could get a unique description of reality. உண்மையிலே எலக்ட்ரான் என்ன? நான் எலக்ட்ரான்ன்றது ஒரு எடுத்துக்காட்டு தான். நீங்கள் குவாண்டம்ல வந்து எலக்ட்ரான் மாதிரியே நீங்கள் எந்த குவாண்டம் பொருளையும் பற்றி நீங்கள் பேசலாம், எலக்ட்ரான் ஒரு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான். இப்போ எலக்ட்ரான் எடுத்துக்கிட்டோம்னா அதோட உண்மையிலே அது எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமானா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ ஐன்ஸ்டைன் வந்து ஒரு சாதாரண அடிப்படை ஒரு காலங்காலமாக இருந்த ஒரு அறிவியல் சிந்தனை இருந்த அவன் என்ன கேட்கிறாருன்னா, நீ வந்து அதை பண்ணணும், took the ordinary that you could. ஆனால் போர் என்ன சொல்றாரு, இல்லை இது சாதாரண அறிவியல் கிடையாது அப்படின்றத வந்து ஐன்ஸ்டைனால ஏற்றுக்க முடியல. ஸோ அதுதான் Einstein could not accept Bohr's approach could be taken as final. Bohr insisted that it was. அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஐன்ஸ்டைன் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுல ஸ்ராடிஞ்சருக்கு எழுதும்போது ட்ராங்கலைசிங் பிலாசபி, தலையே சுத்துற ஒரு தத்துவம், ட்ராங்கலைசிங் பிலாசபி. ஸோ எனக்கே தலை சுத்துதுடா, ஒன்றும் புரியலை இவங்க சொல்ற அறிவியலை, நானும் இத்தனை வருஷமா அறிவியல்லாம் கத்துக்கிட்டேன், நான் பார்க்குற மாதிரி அறிவியலே இல்லை அப்படின்றாங்க. அதை வந்து ஐன்ஸ்டைனால ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் வந்து அந்த அந்த காலங்காலமாக இருந்த ஒரு அறிவியல் அந்த ஒரு சிந்தனையில தான் அவர் இருந்தார். அதனால இவங்க சொல்ற மாதிரி நம்ம ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், போர் எப்போதுமே சொல்லலை can we shut up and calculate அப்படின்லாம் சொல்லலை, நீ வாயை மூடிட்டு கேளுக்கெல்லாம் சொல்லலை. அவர் குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்னையை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்னு சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இந்த கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்றத யார் சொன்னது, அதுக்கப்புறமா யார் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு சொன்னது, அந்த கேள்வி கேட்கலாம் யார் மாறினது, இதை பற்றி தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த புத்தகத்தில் வந்து எழுதியிருக்காங்க. வாய்ப்பு கிடைச்சா அதை வாசிச்சு பாருங்க. இது முழுக்க முழுக்க கதை தான், இதில் எந்த ஒரு ஈக்குவேஷன் எதுவுமே இல்லை. ஸோ இந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் வரைக்கும் இந்த கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன் வார்த்தையை பயன்படுத்தலையாம். ஸோ இவர் நான் ஏற்கனவே என்னோட வீடியோவில் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் ஐன்ஸ்டீன் வந்து சட்ட திட்டங்களை வகுக்கிறாரு, குவாண்டம் மெக்கானிக்ஸ் தான் இந்தந்த அம்சங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்கு அந்த பேர் அவர் கொடுக்கல, கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன் பேர் அவர் கொடுக்கல. ஆனால் அவர் கோப்பன்ஹேகன்ல இருந்து வந்ததுனால அதை வச்சு அந்த டயத்துல ஒரு பேர் மட்டும் அடிபட்டுச்சு, கோப்பன்ஹேகன்ல இருந்து வந்த போர் இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காரு குவாண்டம் மெக்கானிக்ஸ்ன்னு சொல்லிட்டு. இது எப்போ இந்த பேர் வந்தது, கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன் பேர் எப்போ வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில். அது வரைக்கும் எழுதின எந்த ஆய்வு கட்டுரைகளும் எந்த ஆராய்ச்சி அவங்களுடைய அந்த படிப்புகளையும் இந்த பதத்தை பயன்படுத்தல. ஸோ யார் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா ஹைசன்பர்க் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இந்த இரண்டாம் உலகப் போர் முடிந்ததுக்கு அப்புறமா இவர் இந்த வார்த்தையை பயன்படுத்தி. இது இரண்டு காரணங்கள் சொல்றாங்க. ஒன்னு, ஹைசன்பர்க் வந்து போருக்குமான ஒரு பெரிய ஒரு உரசல். ஏன்னா ஹைசன்பர்க் வந்து ஹிட்லர் கூட இருந்தாரு, போர் வந்து ஹிட்லருக்கு எதிர்த்தாரு. ஹைசன்பர்க்கும் போருக்கும் ஒரு உரசல் வந்தது. ஆனா அந்த ஹைசன்பர்க் வளர்த்ததே பாத்தீங்கன்னா போர். அதனால அந்த போர் மேல ஒரு மரியாதை இல்லாம போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஹைசன்பர்க் மேல நிறைய பேர் கோபமா இருந்தாங்க. அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காக ஹைசன்பர்க் என்ன பண்ணிருக்கலாம், ஒருவேளை நான் போரை நான் இன்னும் மதிக்கிறேன், இந்த இன்டர்பிரிட்டேஷனுக்கு நான் கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷனை நான் கொடுக்குறேன், அது மூலமா போர் வந்து வாழ்வாரு, காலங்காலமா வாழ்வாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுல இன்னொரு பிரச்சனைனா, போர் வந்து சில விஷயங்களை இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லலை, ஆனா அப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் இவருடைய பார்வையில கொஞ்சம் மாத்திக்கிட்டாரு. ஸோ இது எல்லாமே ஐரோப்பால தான் நடந்தது. இந்த ஐரோப்பால நடந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோப்பன்ஹேகன், ஐன்ஸ்டீனா இருக்கட்டும், ஸ்ராடிஞ்சரா இருக்கட்டும், எல்லாருமே பாவ்லி, ஹைசன்பர்க், எல்லாருமே பெரிய ஜாம்பவான்கள் எல்லாமே நடந்தது. இந்த இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பெரிய எந்த வித ஒரு புது அறிவியல்லாம் கிடையாது. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அறிவியல் பெரிய கிடையாது, அது ஒரு முதலாளித்துவ நாடு தானே, பெரிய அறிவியல் எல்லாம் எதுவுமே பண்ணல. ஸோ இந்த டயத்தில் ராபர்ட் ஆப்பன்ஹேமர் உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், இந்த படம் கூட வந்தது, நியூக்ளியர் பாம்பு செஞ்சவர். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இவர் போய் ஐரோப்பாவில் சென் சென்று இவர் படிக்கிறார் அறிவியலுக்காக. அப்படி படிக்கும்போது இவர் நேரடியாக யார்கிட்ட படிச்சாருன்னா பவுலி, வூல்ஃப்காங் பவுலி. பவுலி பார்த்தீங்கன்னா போருடைய அந்த கூட்டத்தை சேர்ந்தவர், அந்த கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன் கூட்டத்தை சேர்ந்தவர். அவர்கிட்ட வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸ் படிக்கிறார். ஜூரிக்ல சுவிட்சர்லாந்துல இருக்கும்போது அவர்கிட்ட படிக்கிறாரு. படிச்சுட்டு இவர் தான் குவாண்டம் மெக்கானிக்ஸை முத முதல்ல இங்க கொண்டு வர்றாரு அமெரிக்காவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள். அப்பதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுல இவ்வளவு அறிவியல் இருக்குன்றது அமெரிக்காவுக்கு தெரிய வருது. தெரிய வரும்போது அவர் தான் ஒரு பெரிய இன்ஸ்டிடியூட் ஆரம்பிக்கிறார், தியரிட்டிக்கல் இன்ஸ்டிடியூட் தனியாக ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஆரம்பிக்கும் போது இவர் இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை பற்றி சொல்லும் போது ஒரு ஒரு அவர் கீழே இருந்து ஒரு சின்ன வயசு ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட இவர் பேசும்போது இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை பற்றி நிறைய லெக்சர்ஸ் கொடுக்குறேன். அவர் தான் ஷிஃப். ஷிஃப்ன்றவர் என்ன பண்றாரு, ஒரு புக் எழுதுறாரு. நம்ம வந்து இந்த அமெரிக்காவில் இருக்க மாணவர்களுக்கு ஒரு குவாண்டம் மெக்கானிக்ஸ் புக்கை ரெடி பண்ணணும். அப்படி ரெடி பண்ணும்போது அது வந்து எல்லாருமே குவாண்டம் மெக்கானிக்ஸ் கற்றுக்குவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ கூட ஷிஃப் புக் வந்து ரொம்ப பிரபலங்க. நான் அமெரிக்கன் கல்லூரியில் நான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் படிக்கும்போது ஷிஃப் புக் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப டஃப்பாக இருக்கும், புரியவே புரியாது, இப்பயும் புரியாது அப்பயும் புரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஷிஃப்டாக சொல்லும்போது ஷிஃப்ட் என்ன பண்ணுறாரு, இந்த புக் எழுதுறாரு குவாண்டம் மெக்கானிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஸ்டூடெண்ட் எடிஷன்றாரு. நீங்கள் அதோடைய முதல் பக்கத்தில் அந்த அக்னாலஜ்மெண்ட், அந்த நன்றியுரையில் பார்த்தீங்கன்னா அவர் மென்ஷன் பண்ணியிருப்பாரு, the author wishes again to record his indebtedness to the late Oppenheimer. So Oppenheimer இறந்து போனாலும் அவருடைய அவர்கிட்ட கற்றுக்கிட்டது தான். ஸோ இவர் தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த காப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன் சொல்லிட்டு அமெரிக்க மாணவர்கிட்ட அதை பிரபலப்படுத்துறாங்க. போரோட ஐடியா மட்டும்தான். ஏன் போரோட ஐடியா மட்டும் பிரபலப்படுத்துறாங்க? ஏன்னா ஆப்பன்ஹைமர் கொண்டு வந்தார். ஏன் ஆப்பன்ஹைமர் போரோட ஐடியாவை மட்டும் கொண்டு வந்தார்னா, ஆப்பன்ஹைமர் பவுலிட்ட இருந்து கற்றுக்கிட்டார். வூல்பாம் பவுலிட்ட இருந்து அந்த போரோடைய சிந்தனைகளை கற்றுக்கிட்டு அப்படியே நாம என்ன பண்ணிட்டார், அமெரிக்கா கொண்டு வந்துட்டார். அமெரிக்கா கொண்டு வந்துட்டு ஷிஃப்ட்டை கொண்டு வர ஷிஃப்ட் என்ன பண்றாரு, அமெரிக்காவில் இருக்க அனைத்து வகையான பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் என்ன பண்றாரு, இந்த புத்தகத்தை கொடுக்குறாங்க. குவாண்டம் மெக்கானிக்ஸ் போர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பரவுது. ஸோ இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பெரிய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய ஒரு ஈடுபாடெல்லாம் இல்லை, ஒரு வெறியெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு ஒருத்தவங்க புக் எழுதுறாங்க, அதை பற்றி படிப்பாங்க, அதோடைய புரட்சி என்ன, அதோடைய அர்த்தம் என்ன, இதில் என்ன சிக்கல்கள் இருக்குது, அதை நம்ம விளக்கலாமா மாற்றலாமா அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் அதை பற்றி யோசனையே இல்லை. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு இரண்டாம் உலகப்போர் முடிஞ்சு எல்லாருமே ஒரு பெரிய ஒரு ஒரு மிஷின் மாதிரி ஏதாவது கண்டுபிடிக்கணும், ஏதாவது பெருசாக கட்டணும், அப்போ தான் கவர்மெண்ட் நம்மளை விரும்பும் அப்படின்ற டயத்தில் யார் போய் உள்ளுக்குள்ள இருக்க குவாண்டம் மெக்கானிக்ஸோட அர்த்தம் என்ன, அதோடைய தத்துவம் என்னெல்லாம் யார் படிக்க போகிறா, அதனால யாருமே படிக்கல. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா தியரிஸ்ட்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டலிஸ்டோட தான் வேலை பார்ப்பாங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க, தியரிஸ்ட் வந்து அடிப்படையில் ஐரோப்பால அப்படிலாம் வேலை பார்க்க மாட்டாங்க. தியரிட்டிக்கல் பீப்புள் பார்த்தீங்கன்னா தனியாக இருப்பாங்க. இப்போ ஐன்ஸ்டைன் பார்த்தீங்கன்னா அவர் தியரி எழுதும் போது அவர் இந்த எந்த எக்ஸ்பெரிமெண்ட்லையுமே இல்லை, அவர் பணியாக தியரி எழுதுவார், வேற யாராவது அதை பாசிச்சு வேற யாராவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த தியரிட்டிக்கல் ஃபிசிசிஸ்ட்டும் எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிசிசிஸ்ட்டும் ஒரே பல்கலைக்கழகத்தில் ஒரே அந்த துறையிலே இருந்து வேலை செய்வாங்க. அது ரெண்டையும் பிரிக்கலை. ஸோ இதுதான் ஒரு சாபமும் கூட, அதாவது புதுசாக உருவாக்காதது அமெரிக்காவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாபம் கூட. ஏன்னா எக்ஸ்பெரிமெண்ட்காரங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் தியரிஸ்ட்காரங்க பண்ணுவாங்க. ஆனால் ஐரோப்பாவில் அப்படி கிடையாது. நீங்கள் கேளு கேட்காம போ, நான் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் குவாண்டம் மெக்கானிக்ஸ் ஐரோப்பாவில் உருவாக்கும் போது குவாண்டம் மெக்கானிக்ஸோட நோக்கம் என்ன, குவாண்டம் மெக்கானிக்ஸ் எதுக்கு ஹெல்ப் பண்ணதுலாம் அவங்க எல்லாம் பார்க்கல. நான் வந்து ஒரு தியரி பண்ணுறேன், அந்த குவாண்டம் தியரி நான் சொல்கிறேன், அது பயன்படுதோ பயன்படலையோ நான் பண்ணி. ஆனால் அமெரிக்காவில் அப்படி கிடையாது. உன்னோட தியரி எனக்கு பயன்பட்டா மட்டும்தான் நீ தியரி பண்ணணும், இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த தியரிக்கு பெரிய மதிப்பு கிடையாது. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஐரோப்பாவோட ஆதிக்கம் அறிவியலில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் வந்து இரண்டாம் உலகத்துக்கு அமெரிக்கா வளருது, அந்த டயத்தில் ஐரோப்பா வந்து குறையுது. ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா நிறைய விஞ்ஞானிகள் ஐரோப்பாலேருந்து கிளம்பி அமெரிக்கா வந்துட்டாங்க. அதே மாதிரி அந்த நிறைய அமெரிக்கர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிசிக்ஸ் மேலே கொஞ்சம் ஆர்வம் வந்து அதிகமாக படிக்க ஆரம்பிச்சாங்க.
அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நொறுங்கி போய் சுண்ணாபண்ணமாக கிடந்தது ஐரோப்பா. நான் ஐரோப்பாவில் இருந்தப்போ அந்த நான் அந்த பிரதேசங்கள்லாம் பார்த்தா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி கம்ப்ளீட்லி டிஸ்ட்ராய். ஏன்னா ஹிட்லரு, ரஷ்யா, இங்கிலாந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஸோ இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கடகடன்னு வளர்ந்து வளர்ந்தது. அது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் போயிடுச்சே தவிர அடிப்படையில் அவங்க கேள்வியே கேட்கல. So foundational questions belong to in physical class. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ அடிப்படையில் குவாண்டம் மெக்கானிக்ஸோட அர்த்தம் என்ன, எலக்ட்ரான் உண்மையிலே என்ன, இந்த மாதிரி நீ அடிப்படை கேட்டேன்னா நீ வந்து அது ஒரு தத்துவமான கேள்விகள், தத்துவ கேள்விகளுக்கு ஃபிசிக்ஸில் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அமெரிக்காவில். There is no place for philosophy in physics. ஆனால் இந்த கேள்விகள், அடிப்படை கேள்விகள் இருக்கலாம், அது வந்து எலக்ட்ரான் என்ன, ஒரு ஒளிக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஃபிலாசபிக்கல் கொஸ்டின், தத்துவ கேள்விகள். அதுக்கெல்லாம் நீங்கள் ஃபிசிக்ஸில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீ என்ன பண்ணு, நீ வந்து just put a full stop. Professors were just in the full put quantum mechanics வேலை செய்து அதை வச்சு என்ன கண்டுபிடிக்கலான்னு பாருங்க தவிர குவாண்டம் மெக்கானிக்ஸ்குள்ள உள்ள திருப்பி நுழைஞ்சிட்டு கோப்பன்ஹேகன் இன்டர்பிரேஷன் கரெக்டா தப்பா, இது உள்ள அடிப்படை ஃபண்டமெண்டல் ரியாலிட்டி என்ன, அதெல்லாம் கேட்காத, அதை பற்றி நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த டேவிட் ஹெர்மன் அப்போ தான் அவர் சொல்றாரு, ஷட் அப் அண்ட் கேல்குலேட். இந்த சூழ்நிலைகள் எந்த மாதிரி சூழ்நிலைகள்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த பேக்ரவுண்ட் நான் சொன்னேன். அது வந்து எக்ஸ்பெரிமெண்டலிஸ்ட், அமெரிக்கா வல்லரசு ஆகணும், அமெரிக்கா வளரணும், அமெரிக்கா ராக்கெட் அனுப்பணும், அமெரிக்கா குண்டு செய்யணும், அமெரிக்கா எலக்ட்ரானிக்ஸ் செய்யணும், அமெரிக்கா கம்ப்யூட்டர் செய்யணும். இந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலைகளில் ஒரு ஸ்டூடெண்ட் போய் கேட்குறாரு டேவிட் மெர்மின், இதோடைய அடிப்படை அர்த்தம் என்ன, குவாண்டம் மெக்கானிக்ஸ்ல அர்த்தம் என்ன அப்படின்னும் போது அவர் என்ன சொல்றாரு, அந்த ப்ரொஃபசர்ஸ்லாம் கேள்விலாம் கேட்டுக்கிட்டு இருக்காத, நம்ம இருக்க சூழ்நிலையில நீ வாயை மூடிட்டு கணக்கு பண்ணிட்டு உன் பிஹெச்டி முடிச்சுட்டு போ. இந்த டயத்துல தான் அவர் சொல்றாரு, இது ஷட் அப் அண்ட் கால்குலேட். அப்போ அவர் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு அப்புறமா அவர் வருத்தப்பட்டார், இந்த shut up and calculate was not very clear, நான் சொன்னது வந்து தவறு, அது ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான இது கிடையாது, it's a mindlessly dismiss, அப்படியே கண்ணை மூடிட்டு நான் எவனை கேள்வியே கேட்காதுன்னு சொல்ற மாதிரி அது தவறு. அதுதான் அந்த கடைசி வரி ரொம்ப இது ashamed of characterizing Copenhagen interpretation such foolish terms. ஒரு கோப்பன்ஹேகன்ற ஒரு ஒரு குவாண்டம் மெக்கானிக்ஸை நான் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான ஒரு பதத்தை பயன்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டேவிட் மெர்மின் வந்து வருத்தப்பட்டார். இந்த டேவிட் மெர்மின் தான் எனக்கு பதில் அனுப்பினாரு, ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த போம் அவர் சொல்றாரு, the inquisitive physicist philosophers looking to develop a more realistic alternative interpretation needed to better foil a more meaningful straw man to knock down. இப்போ கோப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷனுக்கு எதிர்த்து ஒரு ஆள் சண்டை போடணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் வேணும், ஒரு பெரிய அறிவியல் விஞ்ஞானி வேணும். ஏன்னா ஐன்ஸ்டீன் போராடி பார்த்தாரு, ஐன்ஸ்டீனால ஜெயிக்க முடியல. போருக்கு நிகராக யாருமே வந்து ஒரு ஒரு ஆக்ரோஷமா ஒரு அடிப்படை அந்த இதை வந்து விளக்க முடியல. அப்போ வந்து போம் சொல்றாரு, everybody pays lip service to Bohr but nobody knows what he says. Bohr வந்து ஒரு அறிவியல் சொல்றாரு, யாருக்குமே புரியல, ஆனாலும் எல்லாரும் போர் நல்லவர், போர் சொல்றதுதான் கரெக்ட்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, உதட்டளவில் அவருக்கு சேவை செய்யறாங்க, லிப் சர்வீஸ் பண்றாங்க போருக்கு. பீப்புள் then get பெரி. அப்ப யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்களே, போரை யாராவது கேள்வி கேட்டீங்க அப்படின்ற மாதிரி.
போர் வந்து கேள்வியே கேட்க முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுறாங்க, அவங்க கம்ப்ளீட்டாக பிரெயின் வாஷ் பண்ணி Bohr is right, Bohr is right, when when the time comes to do the physics they are doing something different. ஆனால் ஏதாவது ஒரு டயத்தில் வரும்போது அவங்க வித்தியாசமாக செய்வாங்கன்னு சொல்லிட்டு டேவிட் பாம் சொல்கிறாரு. ஸோ ஒரு காலகட்டங்களில் பெல் வந்தார், ஜான் எல் பெல் வந்தார், பாம் வந்தார். இன்னொரு முக்கியமான சயின்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா எவரட், மெனி வேர்ல்டு இன்டர்பிரிட்டேஷன் சொல்லிட்டு. ஏன்னா அந்த கொலாப்ஸ் ஆஃப் the wave ஃபங்க்ஷனை வந்து அவங்களால இது பண்ணிக்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எலக்ட்ரானை அனுப்புகிறேன், ஒரு என்னோட மூஞ்சி வச்சே சொல்கிறேன், ஒரு எலக்ட்ரானை வந்து நேராக துளையை வச்சு அனுப்புகிறேன். ஒரு டயத்தில் எலக்ட்ரான் என் மூக்குக்கிட்ட விழுகுது, ஒரு டயத்தில் என் அந்த எலக்ட்ரான் என் காதுக்கிட்ட விழுகுது. ஒரே ப ஒரே நேர்கோட்டில் தான் வருது, ஒரே அந்த துளை வழியாக தான் அனுப்புகிறேன் நான் எலக்ட்ரானை. ஆனால் ஒரு டயத்தில் மூக்குக்கிட்ட விழுகுது, ஒரு டயத்தில் காதுக்கிட்ட விழுகுது. ஏன் மூக்குக்கிட்ட விழுந்துச்சு, ஏன் காதுக்கிட்ட விழுந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என் ப்ராபபிலிட்டி வந்து என்ன சொல்லுது, அக்யூரேட்டாக சொல்லாது. ப்ராபபிலிட்டி என்ன சொன்னோம், சில நேரத்தில் மூக்குக்கிட்ட விழுகும், சில நேரத்தில் காதுக்கிட்ட விழுகும். அப்போ இவர் என்ன சொல்றாரு, காதுக்கிட்ட விழுகிற எலக்ட்ரான் ஏன் மூக்குக்கிட்ட விழுகலை அப்படின்னு நான் சொன்னேன்னா, ஒருவேளை மெனி வேர்ல்டு இன்டர்பிரிட்டேஷன்ல இன்னொரு உலகத்துல அதே எலக்ட்ரான் உனக்கு காதுகிட்ட விழுந்தப்ப அங்க மூக்குக்கிட்ட விழுந்திருக்கலாம். அப்ப இதுல ஒரு பெரிய இது ரொம்ப குழப்பம் ஆக்சுவலா, மெனி வேர்ல்டு இன்டர்பிரிட்டேஷன் ரொம்ப குழப்புற ஐடியா தான். ஸோ அப்ப நீ அந்த மாதிரி நீ சொன்னேன்னா there is no contradict, எந்த வித ஒரு சர்ச்சையும் கிடையாது. ஸோ எலக்ட்ரான் ரெண்டு இடத்துலேயும் தான் விழுகுது, உன்னோட உலகத்துல காதுகிட்ட விழுகுது, இன்னொரு உலகத்துல மூக்குக்கிட்ட விழுகுது. குழப்பமா இருக்குல்ல? இதுதான் குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்து இன்னுமே குழப்பமா இருக்கும். According to the Copenhagen interpretation quantum mechanics, whenever a wave function attains a certain form pertaining to measurement, it immediately collapses. நான் என்ன சொல்றேன், ஒரு இடத்துல விழுந்தோடனே அது கொலாப்ஸ் ஆகுதுன்னு சொல்றேன். No, this can be validated by an alternate reality based on the idea of many worlds. இன்னொரு டைம்ல வாய்ப்பு இருந்தால் நான் மெனி வேர்ல்ட்ஸை பற்றி நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி பெரிய ஜாம்பவான்கள் வந்தாங்க, இவங்க தான் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஐன்ஸ்டைன் கேள்வி கேட்டார், அதுக்கப்புறமா டேவிட் பாம் சேர்ந்தார், ஜான் எல் பெல் சேர்ந்தார், எவரட் சேர்ந்தார், டிவிட் சேர்ந்தாங்க. இவங்கெல்லாம் மெனி வேர்ல்ட்ஸில் சொல்கிறாங்க. ஆனாலும் கூட இப்போ வரைக்கும் ஒரு குரூப்பு காப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷன் மாத்திரமே சரி, கேள்வி கேட்காதான்னு சொல்லுது. ஆனால் ஒரு குரூப் இன்னைக்கு இதில் கேள்வி கேட்குது. So Mermin should be forgiven for following a trend that by nineteen eighty nine. So ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக வந்து மைண்டில் ஊறிடுச்சு, ஷட் அப் அண்ட் கால்குலேட், கேள்வியே கேட்காதீங்க ரொம்ப. அதை அதனால எப்படி அதை பயன்படுத்துகிறாங்க மக்கள், அதை வந்து அப்படியே கண்மூடித்தனமாக அதை ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் என்ன பண்ணுவார். ஸோ இதுதான் கடைசி line, the irrespective of the historical rights and wrongs, those who continue to use it. அதனால ஒருவேளை அந்த காப்பன்ஹேகன் இன்டர்பிரிட்டேஷனை கண்மூடித்தனமாக பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தட்டும், கேள்வி கேட்குறவங்களும் கேள்வி கேட்கட்டும். அதனால யாரும் யாரையும் தடுக்க முடியாது.
அதனால குவாண்டம் மெக்கானிக்ஸ் என்பது கேள்விக்கு உட்பட்டது தான். ஸோ நான் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி இதை சண்டை போட்டுக்கிட்டே இருக்காதீங்க. குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்து இன்னைக்கு தொழில்நுட்பத்தில் போயிருச்சு. அந்த மாதிரி தொழில்நுட்பத்தில் போனனால நீங்கள் கேள்வி கேட்காம அந்த தொழில்நுட்பத்தில் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னோன்னா குவாண்டம் கம்ப்யூட்டர் குவாண்டம் கம்ப்யூட்டர் போயிடுச்சு, குவாண்டம் கம்ப்யூட்டர் வேலை செஞ்சுட்டு இருக்கு. அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதை விட்டுட்டு ஏன் கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு குரூப் சொல்லும். அதே நேரங்களில் தொழில்நுட்பத்தையும் பண்ணுங்க, அடிப்படை கேள்விகளும் கேளுங்க. ஃபண்டமெண்டல் ஃபிசிக்ஸ் ரியாலிட்டி, ஒரு அடிப்படையில் உண்மையாக என்ன, எலக்ட்ரான் என்ன, வேவ் ஃபங்க்ஷன் என்ன, வேவ் ஃபங்க்ஷன் கொலாப்ஸ் ஆகுதா, கொலாப்ஸ் ஆகுதுன்னா ஏன் கொலாப்ஸ், கொலாப்ஸ் ஆகலைன்னா எங்கே இருக்குது, இந்த மாதிரி அடிப்படை கேள்விகளும் தொடர்ந்து கேளுங்க அப்படின்றதான் அறிவியல் விஞ்ஞானியோட பார்வை. ஸோ இதோட முடிச்சுட்டு நம்ம அந்த குவாண்டம் கம்ப்யூட்டரை கம்ப்யூட்டிங் ஆரம்பிக்கலாம். ஸோ புரிஞ்சுக்கோங்க, I am not a quantum expert. ஏன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா குவாண்டம் சேனல் மாதிரி போயிடுச்சு அறிவியல் சேனல்லேருந்து. ஸோ குவாண்டம் சேனல் நடத்துறது நல்லதான். ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்குறதுனா நான் நிறையா கற்றுக்கிறேன். நீங்கள் கேள்வி கேட்டதுனால தான் அந்த டாபிக் போட்டேன். அதனால தான் நான் மெர்மின் அவர்களை இமெயில் பண்ணேன். அதனால தான் மெர்மின் எனக்கு பதில் அனுப்புனார். ஸோ குவாண்டமை பற்றி நம்ம கற்றுக்கலாம். நானும் உங்களோட சேர்ந்து கற்றுக்கிறேன். அதனால நான் ஏதோ எக்ஸ்பர்ட் கிடையாது. நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்ல மாட்டேன். சில நேரங்களில் எனக்கு பதில் தெரியாது உண்மையை சொல்ல போனோம்னா. அதனால நான் பதில் சொல்ல மாட்டேன். ஆனால் அது மூலமாக நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிறேன். அதனால தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம குவாண்டம் கம்ப்யூட்டரோட ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் கூட கேட்டார், தைரியம் தாங்க உங்களுக்கு இந்த சேனலை நடத்துறது, யார் பார்க்க போகிறா அப்படின்னு. பத்து பேர் பார்த்தா கூட எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா யாருக்காவது ஒரு ஆளுக்கு அறிவியல் ஆர்வம் வந்துச்சுன்னா அது கூட சந்தோஷம்தான். உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவுக்கும் மீண்டும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் குவாண்டம் கம்ப்யூட்டரோட நம்ம சந்திப்போம். நன்றி.